அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வாகமன் போயிருந்தோம்ல, அந்த வீடியோட கண்டினியூவேஷன் தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த மொட்டைக்கானல் இருக்கும்ல, அந்த பிளேஸ்க்கு போயிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அடடா மலடா song எடுத்திருந்தாங்கல்ல, அந்த பிளேஸ்க்கு தான் வந்திருந்தோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸ் பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குது எல்லா பிளேஸுமே. இது பார்த்துட்டு நம்ம அட்வென்ச்சர்ஸ் பார்க்குன்னு ஒன்று இருக்கா, அதுக்கு போகணும். கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா நடந்து போகணும். ஒரு கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வித்துட்டு இருந்துச்சு. அப்போ குட்டீஸ் எல்லாருமே ஐஸ்கிரீம் பார்த்தா வாங்கி கேட்காம இருப்பாங்களா? எல்லாருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோன் இருக்கும்ல, அது பிடிக்கும், அதனால் அதுவும் வாங்கியாச்சு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நடந்தோம்னா தெரியாதுல்ல, அதனால் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா லைனாக பார்த்தீங்கன்னா கடை தான் இருந்துச்சு. நிறையா திங்ஸ் வித்துட்டு இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே, செம்ம கூட்டமாக இருந்துச்சு. இப்போ லீவு வேறையா, half yearly leave, new year, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் எல்லாம் கலந்து வந்தனால செம்ம கூட்டம் அந்த பிளேஸில். அந்த இடத்த விட நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம்ல, அந்த இடத்த விட இங்கே தான் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருந்துச்சு. இது இந்த பைன் ஃபாரஸ்ட் இருக்கும்ல, அதே தான் கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கும்ல, அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டே ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், 15 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு குழந்தைங்களை கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு வரலாம். ஆனால் வந்துட்டு ஏறி போகும்போது கொஞ்சம் பார்த்து போகணும். ஏன்னா மழை அப்பப்போ பெய்யுதுல, அதனால் வந்துட்டு சறுக்குன்னு வழுக்கி விட்டுரும். இங்கே பார்த்தீங்கன்னா எப்போ மழை வரும் எப்போ பனி வரும்னே சொல்ல முடியாது. சட்டுன்னு வெயில் அடிக்குது, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழையும் வந்துடுது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த அடடா மலடா song ஷூட் பண்ணாங்களாம். அப்புறமா நிறையா ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதோட பேர்லாம் நமக்கு தெரியல. இங்கே ஃபோட்டோ வேணும்னா எடுக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சைஸ்க்கு தகுந்த மாதிரியும் ப்ரைஸ் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாரும் அந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு எப்படி சொல்கிறது, இந்த ஒரு மரத்தில் வந்துட்டு ரெண்டு பேர் நின்று ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அதே மாதிரி எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்கவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் சமோசா வாங்கிட்டு போயிருந்தோமா, அப்படியே உட்காந்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களையும் அப்படியே விளையாட வச்சுட்டு இருந்தோம். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தாங்களா, நாங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம்.
பார்த்தா ஃப்ரீ
தவறான செயல்.
உளுந்தாங்க பேசாம.
இங்க
எங்க அட்டை? எங்கல கொலக்கறி?
கம்பளி புழுவா?
எங்கல அட்டை?
முதல்ல புழு இல்ல, லூஸ் இருக்குது.
இருக்க வர.
அதுக்கு மேல நான் மலையில தான் ஆட்டம் ஓடும். ஈரமா இருந்தா ஆட்டம் ஓடும். சரிங்கப்பா.
எடுத்துட்டு வர முடியாது. ராத்திரி இருக்குல்ல, ரிட்டர்ன் வந்து
எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு குழந்தைங்கள நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஆனால் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பிளேஸ்லாம் பார்க்க வேண்டியது இருக்கா, இருட்டிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்ல, அதனால் வந்துட்டு கிளம்பிட்டோம். பார்க்க ஆனால் அழகாக இருந்துச்சு. நம்ம சாப்பாடெல்லாம் கூட கட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்னு வைங்களேன், செம்மையாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே செம்மையாக இருக்கா, அதனால் வந்துட்டு வெயிலும் அவ்வளோவா தெரியாதுல்ல, குழந்தைங்களும் அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பாங்க. நம்மளும் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு நம்மளும் அழகாக உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி தான் ஒரு பிளேஸு. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அந்த அட்வென்ச்சரஸ் பார்க் இருக்குல்ல, அங்கே கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு அட்வென்ச்சரஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கண்ணாடி பாலம் அதெல்லாம் வந்துட்டு இப்போ புதுசாக வந்துட்டு போட்டிருக்காங்க போல இருக்குது.
இங்க ஒரு சவுண்டு கேட்கலையா பிபில,
நெக்ஸ்ட் அங்கே தான் போகிறோம்.
சவுண்ட் கேட்கல,
தெரியுதா? அதுக்கு தான் அந்த அம்மா காலை அழுத்தி அழுத்தி வைக்கிறாங்க. சரி வரும் வரும், பிபி கரண்ட் ஓடிடுச்சு.
ராத்தி போட்டிருக்க பிபி, அதனால பிடிக்கும். அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
பாக்க வேணாம் மச்சி, வேணாம்.
அப்பா டேய் டேய் பைத்தி பக்கத்து
அது
வெளியில் பார்த்தீங்கன்னா லைனாக ஒரு எப்படி ஒரு 50 கடைக்கு மேலே இருக்கும். ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டம் வச்சுருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ் எப்பயும் போல தான். டூரிஸ்ட் பிளேஸ்னாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஹேண்ட்பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நடந்துகிட்டே நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். ஏன்னா வண்டியை வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி ஸ்டாப் பண்ணியிருந்தோமா, அதனால் நடந்து வர்றதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அட்வென்ச்சரஸ் பார்க்கு. அவ்வளோ க்ரௌடு இந்த பார்க்கில். எப்படி சொல்கிறது, எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. உள்ள என்ட்ரன்ஸ் டிக்கெட் வேறு, அங்கே விளையாடுறதுக்கு வந்துட்டு தனியாக டிக்கெட்டு, ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கிறலாமா, அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. இங்கே முன்னாடி வந்துட்டு பார்க்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
என்னடி தங்கம், நான் ஜைட் அடிச்சதை பார்த்துட்டான். ஜைட் அடிச்சதை video எடுத்துட்டான். என்ன அம்மா?
இந்த பொண்ணு தஸ்பியை போட்டு சுத்திட்டு இருக்குது.
അവരൊക്കെ ഓൺലൈൻ ബുക്ക് ചെയ്തവരാണ്.
அதான்
அண்ணா அண்ணா அந்த கண்ணாடி பிரிச்சதா?
കണ്ണാടി പിടിച്ചതല്ല, എന്റെ അപ്പുറം.
ஆ ஆ சரி சரி, ஓகே thanks.
അത് ക്ലോസ് ചെയ്ത് കാണാൻ പറ്റുള്ളൂ.
தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சரி சரி.
போட்டிங் இருக்கு பாருங்க.
காணாம்பட்டத்தில் க்ளோஸ் செய்துன்னு வருது.
மோடி நான் இல்லப்ப போட்டிங்ல இருக்கிறேன், நீங்களும் என்ன விடத்தில்ல பேடியா வேண்டாம் வேண்டாம் அம்மியும் விடத்தில்ல நின்ன நாங்கள் அம்மி தேக்கடிக்கு போகும்போது
போறாங்க.
நிறைய அட்வென்ச்சர்ஸ் இருக்கா நமச்சி.
அதான் இங்கே ஃபர்ஸ்ட் இங்க வந்துட்டு ஃப்ரீயா உன்னை விடுறாங்க உள்ளுக்குள்ள.
அதான் பிள்ளைய இங்கே வரு. கார் வேணா அங்கே ஏற்றிட்டு படிக்கலாமா?
கூப்பிடுறாங்க, எல்லாத்துக்கும் காசு தான்.
அதான் ஜிப்லைன் போகுதுல,
ஜிப்லைன் இங்க இருக்கிறது, அதுதான் இங்க இருந்து போறாங்க.
இங்கேருந்து போகிறேங்க, இங்கே பக்கத்து.
எங்க?
இந்த இதுல போவாங்க அப்படின்னு சைன்னு. நீ பெரிய பிள்ளையானாதான் அதுல எல்லாம் போக முடியும்.
அதான் ரொம்ப லாங்கா இருக்கு பாத்தியா?
ஆமா அம்மாடி.
அங்க வர போகணும்.
அம்மா கிளி.
நல்ல வேளை பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் வண்டி எடுத்துகிட்டு வரலாம் போல இருக்கு. இல்லைன்னு வைங்களேன், நம்ம டிக்கெட் எடுத்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் அம்புட்டு தூரம். எப்படி சொல்கிறது, பிள்ளையெல்லாம் வச்சுட்டு நடந்து வந்தோன்னு வைங்களேன் ரொம்ப கஷ்டம்தான். நல்ல வேளை அவங்க வந்துட்டு அலோவ் பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டாய் ட்ரெயின்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. இப்படி நடக்க முடியாதவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப தூரம் நடக்க முடியாதவங்க வெஹிக்கல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
நல்லா
ஆமாடா, இங்க இருந்து வரது அங்க போய் தானே.
அங்க போய் வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கான். அதான் சொல்றேன்.
எங்கடா காணோம் வேற சட்டை காணா காணா தேடினா இங்கேதான் இருக்கு.
ஆனா மொட்டை கொஞ்சம் என்ன பேச நல்லா தெரியும் நமக்கு. இந்த நம்ம நேரத்துக்கு வரல.
மொட்டை கொண்டு மொட்டை கொண்டு மொட்டை கொண்டு போயிடுச்சு. அதுல ஒண்ணுமே இல்லை. இல்ல இந்த இருக்குல்லப்பா கிளாஸ் போச்சு. இந்த இருக்கு திரும்ப சிறுசா இருக்கு.
ஆன்லைன்ல புக்கிங்கா?
இந்த இருக்கு. இந்த ஆள் நிப்பாட்டி வச்சிருக்கான் தெரியுதா உனக்கு?
தெரியலப்பா எனக்கு.
இங்க நிப்பாட்டி வச்சிருக்கான் பாரு. நிப்பாட்டி நிப்பாட்டி வர்றான் பாரு.
இந்த வர்றாங்க பாருங்க, கையெடுங்க.
அர்சாத்து இறங்கி பாக்குறியா? இறங்கி எடுக்கிறியா?
பார்த்து பிள்ளைங்க மச்சி பார்த்து.
போலாமா?
ஏட்டி இல்லையாமே, ஆன்லைன் புக்கிங் தானாமே.
இது க்ளோஸ் பண்ண, இதுல இறங்க முடியாது.
இவங்க அழக போறாங்களா நம்ம
ஆனால் கிளைஸ் எப்படி இருக்கு பாருங்களேன், செம்மையா.
இங்கனே. அட
அவ்வளோ ஒண்ணு இதெல்லாம் இல்லை பத்தியா?
ஏ ஃபரு நம்மளோட பெருசாயிட்டான்ப்பா.
பெருசா ஒண்ணும் இல்லை.
இந்த அட்வென்ச்சரா பண்றாங்கல்ல மச்சி அவங்களுக்கு.
அங்க போயிட்டு வரும்போது அப்படி போயிடலாம்.
ஏய் ஏய்,
நீங்க வந்து கார் எப்படி வாங்க, கால் பிடிக்கிறது.
அது அந்த ஊஞ்சல் ஆடுவாங்கல்ல மச்சி, அந்த வந்த பாருங்க, அப்பத்தாங்க போறாங்க பாருங்க.
உங்களை இங்கிட்ட இறக்கி
ரொம்ப தூரம் தூக்கிட்டு
அப்பயும் எங்க பாரு ஊஞ்சல் ஆடுறாங்க.
ரொம்ப தூரம் தூக்கிட்டு போய் விடுமா?
படியை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, போக கூடாதுன்னு.
ஆமா,
அம்மா
அதான் அவங்க இறங்கி போயிருப்பாங்க.
ஏய் ரொம்ப மேல தூக்கிட்டு விடுவாங்க போல மச்சி.
இந்த கிளாஸ் கீழே பார்த்தா அப்படியே கை தட்டி
அடங்க
வாங்க, மணி 4 ஆச்சுமா, வாங்க 10 நிமிஷம்.
அச்சோ அம்மாடி, இங்கிட்ட இருந்து பார்க்கும் போதே நானும் தான் பயந்துட்டேன்.
ரொம்ப வந்துருச்சுன்னு நினைச்சேன்.
நானும் அப்படிதான் நினைச்சேன், அந்த வச்சு போல இருக்கு. எவ்வளவு தைரியம்.
போச்சு பாருங்களேன்.
அப்ப எங்க பத்தியா
அந்த மனுஷன்ல நான் பயந்துட்டேன்.
மேல பாரு பேராஷூட்.
இந்த மேல வந்து
இதெல்லாம் பயமா தான் இருக்கும்ல.
தேவையா?
அட்வென்ச்சர் பாக்கிறதுக்கு இருக்குதான், ஆனா ரொம்ப டேஞ்சரா இருக்குமா.
முன்னாடி பயந்துட்டேன் நான் ஒரு நிமிஷத்துல. டப்புன்னு விட்டுட்டாங்கல்ல. ஆனா அது பாருங்களேன், அந்த இது மிஸ்ட் பாருங்க மச்சி, செம்மையா இருக்கு.
இந்த இதுங்களை மட்டும் இங்கிட்ட இறக்கி விட்டுருவோமா?
ம்,
கேட்டு சொல்றேம்மா.
இது மேல நடக்கிறதே அட்வென்ச்சரா தான் இருக்கு.
நல்லா இருக்கு யாசு.
இங்க பாரு, செம்மையா போகுது பாருங்க மச்சி.
அங்க பாருங்க, அந்த சைக்கிளிங் பண்றாங்க. Road cycling.
ஆமாடி.
Road cycling.
அது அடுத்த ஊஞ்சால் அடுத்து பாத்துக்க யாசு.
எங்க
அம்மா கீழெல்லாம் பார்க்க பயமா இருக்காது.
இந்தா அடுத்த ஊஞ்சால் போ.
நானொன்னு പേടിക്കത്തില്ല. അത് നീക്ക് ചത്തു പോകും.
கொஞ்சம் கூட பயம் இல்லாம இந்த வேலையை உங்களை யார் பார்க்க சொன்னா?
அதுதான்.
வச்சுக்கல பிடிங்களா நிமிஷம். இங்கதான் நிறைய பேராஷூட் போகுது.
ஆமா, இங்க இருந்தா போகுதுடா.
இங்க பாருங்க,
நமக்கு இங்கே இருக்கிற நமக்கு.
அங்க இருந்தா போகுது.
அந்த பாரு செம்மையா இருக்குல்ல மாஷால்லா.
அங்க போய் எடுக்க, அங்க போய் எடுக்கலாம். அங்க இருந்தா போகுது.
எடுத்து பாரு எப்படி.
நாங்களாம் அவ்வளவு தூரம் வரல பாத்துட்டோம்.
வாவ், செம்மையா இருக்குது.
பக்கத்துல போய் நல்லா எடுத்து
ஃபரு ஃபரு இங்க பாரு,
பரவாயில்ல, நோக்கடி பேராசூட்ட.
இங்க பாரு பேராஷூட் செம்மையா இருக்குல்ல ஜி.
நல்லா இருக்குடா, உட்காரு, நல்லா இருக்குடியா?
சேஃப்டியா வச்சிருப்பாங்க போல இருக்கு.
ஆமாடா,
இங்க வரங்கிட்டு இதை பார்த்தாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. அங்கேதான் நிறைய போகுதுங்க.
அங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. பேரசூட் விடுற இடம் இதுதான்.
அதான் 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 அந்த மேல, இந்த இது மேல
அதான் நல்லா இருக்கு.
நல்லா போறாங்க ஜாலியா. அதுக்கும் தைரியம் வேணும் மச்சி.
அதான்
நான் ப்ளீஸ் போயிட்டு வரலாமே.
அது அலோடு இல்லை தங்கம்.
என்ன செஞ்சுட்டே இருக்கு.
நம்ம
அத்தா வரட்டும் கேட்போம், அது போக முடியாதான்.
நம்ம நம்ம
எங்கடா
அந்த
பார்க்காம இப்படி நம்ம பார்க்க அவங்க
முடியாதுடா, போக முடியாது.
ஃபரிதா ஒண்ணு போகுது பாரு பெருசா.
கிட்ட போய் பார்த்துட்டு வரலாம்.
கை பிடிங்க, வாங்க கீழே பாத்துட்டு வரலாம்.
அதான்.
அவர் தான் டிரைவரா இருக்காங்க.
ம். வேண்டாம் வேண்டாம்,
இப்ப என்னப்பா போறீங்க? பயமா இல்லையா?
வா வா, ஒன்றும் இல்லை.
பயமாடா இருக்கு கொஞ்சம்.
கீழே பார்க்காம போனோம், கீழே பார்க்காம போனோம்.
வர வர கீழே பக்கம் போறதா?
பாரு, எப்படி இருக்கு? பாத்து செம்மையா இருக்கு. இங்க பாரு, அப்பா பாரு. கீழே நீ ஒரு நிமிஷம் பாரு மதி. கீழே பாரு, கீழே பாரு.
கீழே பார்க்க வந்தே இதாக இருக்குது, ஃபீல் பண்ணுறது இருக்கு.
ஓடக்கூடாது, மெதுவா போனோம்.
இருடா ஒரு நிமிஷம்.
ரோப் தானே பாருக்கு தம்பி, ரோப் தானே?
அப்பா பயப்படுறாங்கடா கைய.
அதுக்கு தானே 10 பேர் விட்டுருக்காங்க.
நதி வானதி நதி இந்த மாதிரி பண்ணாதீங்க, பயமா இருக்கு. அப்பா யாரது பயந்துட்டு
கையை பிடிமா, பயமா இருக்கு.
நீ உன் நடுவுல
எல்லாரும் எடுக்கட்ட.
അതിന് ട്രഡീഷൻ ഉണ്ട്. കയ്യിൽ ഫോൺ വലിച്ചെറിയുന്നത്.
வேற கேள்வி உங்களுக்கு பயமா இல்லையா?
இல்லை இல்லை.
போதும்பா, ஆஃப் பண்ணுங்கப்பா. ஒரு நிமிஷம் தான் பாரு சொன்னாங்க. ஆஃப் பண்ணி உள்ள வைங்க மத்தவங்க.
ஜிப்லைன்ல போறியா?
எப்பா
அதான் கொடுங்க, நான் தூக்கிட்டு வரேன் கொஞ்ச நேரம்.
முடிஞ்சிடும். வா வா.
அப்ரா அப்ரா.
அப்புறமா எப்படி இருக்கீங்க?
அந்த அந்தமானு, இந்த அந்தமானுங்க.
3 சான்ஸ் கீழே
மான் இல்லை, எரும மாடு இது.
தெரியும் தெரியும், கீழே
விஜய் டிவில எல்லாம் வருதுல்ல.
விளையாண்டுட்டு இருக்கலாம். ஆனா அப்படியே வச்சிருவாங்க.
கோபம் எடுத்துறாங்க, அதுல கம்மியாகும்.
ஆமா, அந்த ஒருத்தவங்க பேசிட்டு இருந்தாங்க.
காம்போ தான் கம்மியாகும். தனித்தனியாகவும் டிக்கெட் தர எல்லாரும் சிறப்புமா.
அஃப்ராமா அக்கா.
எப்போ வருவீங்க? காலையில வந்துருவீங்களா?
எங்க வெள்ளிக்கிழமை வந்துச்சு.
வெள்ளிக்கிழமை தான் பாருங்க.
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வருவோம். ஒரு நாள் விட்டு போயிட்டு வருவோம்.
ஞாயிற்றுக்கிழமை வேணா வந்து படிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை.
இருந்துச்சுல, 25 ரூபானாலும் பரவாயில்ல.
பைன் ஃபாரஸ்ட் நல்லா தான்.
அதுவும் நல்லா இருந்துச்சு.
அம்மா எனக்கு அத்தனை இஷ்டம்.